கோயில் திருவிழாக்களை சிறப்பிக்க பார்ப்பவர்களை சாமியாட வைக்கும் அற்புதமான நையாண்டி மேளம். தமிழகத்தின் சிறந்த கலை சுடர்மணி ஓ கே எஸ் போஸ் ராஜேஷ் கண்ணன் நையாண்டி மேளம் குழுவினர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்.
வைகை அணை பூங்காவில் ஏற்கனவே ராட்டினம், ஊஞ்சல் உள்ளிட்டவை தனியார் மூலம் கொண்டு வரப்பட்டு அதில் அதிக கட்டணம் வசூலிக்கப்பட்டு வரும் நிலையில் சிறுவர் ரயிலையும் படகு போக்குவரத்தையும் அடுத்த கட்டமாக ஏலம் விட முடிவு செய்துள்ள பொதுப்பணித் துறைக்கு தேனி மாவட்ட பாஜக சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியாருக்கு ஏற்கனவே விடப்பட்டுள்ள ராட்டினம் டெண்டரையும் புதிதாக திட்டமிட்டுள்ள சிறுவர் ரயில் படகு போக்குவரத்து டெண்டரையும் முழுவதுமாக ரத்து செய்து அறுபத்தி ஏழு ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளபடி பூங்காவை தமிழக அரசே தொடர்ந்து நடத்த வேண்டும் என்றும், இல்லாத பட்சத்தில் பாஜக சார்பில் மக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தேனி மாவட்ட பாஜக தலைவர் ராஜபாண்டியன் பேட்டியளித்துள்ளார். தினமுல்லை செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் ஜீவா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.